நாம் பிறந்து வந்திருக்கோம். இப்போ 76 தலைமுறைக்கு நீங்க ஒரு ஜெனட்டிக் மேப் போட்டு பார்க்க உங்களை நான் அழைக்கிறேன். மன்னார்குடியினுடைய இந்த மாபெரும் இலக்கிய, ஏன்னா எனக்கு அப்பா அம்மா மட்டும் இல்ல, அப்பாவோட பிறந்தது 8 சித்தப்பாங்க, 4 அத்தைங்க. இப்படி நீங்க அவங்களுக்கு பிறந்தது, என் குடும்பத்துக்குள்ளேயே சொல்றேன். அப்ப அவங்க கல்யாணம் பண்ண சம்பந்திங்க, உறவு எடுத்துக்கிட்டது. இப்படி 76 தலைமுறைகளுக்கான ஜெனட்டிக் மேப், ஒட்டுமொத்த ஜெனட்டிக் மேப், ரத்த உறவு மேப்பை போட்டு பார்த்தா சத்தியமாக சொல்கிறேன், இந்த இடத்துல நீங்களும் நானும் எனது மூதாதையர்களும் எங்கோ ஒரு இடத்தில் ரத்த உறவுகளாக இருந்திருக்க வேண்டும். நான் இது மிகைப்படுத்தி பேசல, நான் வந்து லாஜிக்கலா தர்க்க ரீதியாக விஞ்ஞான அடிப்படையில் 76 தலைமுறைகள் சராசரி எனக்கு முன் சென்றது என்று எடுத்துக்கொண்டால் அந்த 76 தலைமுறைகளுக்குமான விரிந்த ஒரு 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 வரைபடத்தை நீங்கள் அல்லது மரம் ஜெனட்டிக் ட்ரீ என்று போட்டு பார்த்தால் மன்னார்குடிக்கும் எனக்கும், நான் குமரியில் பிறந்திருந்தாலும் ஏதோ ஒரு இடத்தில் ஒரு ரத்த உறவு இருக்கத்தான் செய்யும். பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்னது அந்த அடிப்படையில். நாம் எங்கோ ஒரு, ஏன்னா இன்னைக்கு நம்ம நிறைய சண்டை பிடிக்கிறோம். ஜாதி அடிப்படையில் நமக்கு சண்டை வருகிறது, மத அடிப்படையில் நமக்கு சண்டை வருகிறது. மரபணு விஞ்ஞானம் நமக்கு சொல்லித் தருகிறது, நீங்களும் நானும் ஏதோ ஒரு புள்ளியில் ஒரே ரத்தத்தினுடைய வழியில் வந்தவர்களாக இருப்போம் என்று நமக்கு சொல்லித் தருகிறது. அதனால்தான் நான் தமிழை பற்றி பிடித்துக் கொள்வது, அதனுடைய உச்சம் வள்ளுவம் என்று சொல்வது. எனக்கான வலிமையை நான் இன்று பெற்றுக்கொள்வது, நான் அடிக்கடி எல்லா மேடைகளிலும் சொல்கிறேன், நான் நம்பிக்கையால் ஒரு கிறிஸ்தவன், நம்பிக்கையால் ஒரு கிறிஸ்தவன், குடியுரிமையால் நான் ஒரு இந்தியன். இந்தியா என்பது எனக்கு குடியுரிமை தந்த ஒரு நாடு. எந்த நாட்டிற்கும் நான் ஒரு கடவுச்சீட்டை எடுத்துக்கொண்டு நான் செல்ல முடியும். எனக்கு குடியுரிமையை தந்திருக்கிறது. அந்த நாட்டினுடைய அரசியல் சட்டம் அழகானதாக இருக்கிறது. இந்த அரசியல் சட்டத்தை நான் ஏற்றுக்கொண்டு ஒரு நல்ல குடிமகனாக நான் வாழ விரும்புகிறேன், சட்டத்தை மீறாமல் நல்ல குடிமகனாக. ஆனால் ஜெகத் கஸ்பார், நீ அடிப்படையில் யார்? Who are you? உன்னுடைய அடிப்படை ஐடென்டிட்டி என்ன என்று கேட்டால், நான் தமிழன், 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 தமிழ்தான் என்னுடைய அடிப்படை அடையாளம். அந்த தமிழையும் ஏதோ மொழி வெறி பிடித்தவனாக நான் சொல்லல. மொழி பற்று என்பது பித்து பிடித்து அந்த பித்து ஒரு வெறியாக மாறி நான் தமிழன் என்று முழங்குகின்ற அந்த முழக்கம் அல்ல. நான் இப்ப சொன்ன பார்த்தீங்களா, அத்தனை மதங்களும் இந்த உலகை விட்டு அகன்று போனாலும் இறை நம்பிக்கை இல்லாதவர்களுக்கும் ஒரு புத்தகம் அறங்களினுடைய அடிப்படை சட்டமாக மாற முடியும் என்றால் கொஞ்சம் எடிட் பண்ண வேண்டியிருக்கும். எல்லா குறள்களையும் நான் ஏற்றுக்கொள்வது இல்லை. சில குறட்பாக்களை எடுத்துவிட்டு பார்த்தால் மனித குலத்தினுடைய அறச்சட்டமாக இருக்கக்கூடிய அத்தனை தகுதிகளும் திருக்குறள்.